வணக்கம். இன்றைய தினம் 27-2-2025 வியாழக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோஷமில்லா நாள், சமமான நாள், வெற்றி தோல்வி காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்ணும் கருத்துமாயிருந்து பெற வேண்டிய லாபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு பெருத்த நன்மை உண்டு. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆராய்ச்சி மனப்பான்மை இன்று தேவை. எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதில் இன்று ஒரு தெளிவு வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புடன் இருந்து வருகின்ற லாபத்தை சிக்கென்று பிடித்து கொள்ள வேண்டும். காலம் தாழ்த்தாது இதை செய்ய வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமாளிக்க வேண்டிய நாள் இந்த நாள். எதிர்பாரா பிரச்சனைகள் வருகின்றன. உங்களை கஷ்டப்படுத்துவதற்கென்றே சில சம்பவங்கள் நடைபெறலாம். சமாளிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. சமாளிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களை உயர்த்துகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒருவரையே நம்பிக்கொண்டு இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு காரணத்தால் அவரால் அந்த வேலையை செய்ய முடியாமல் போனால் மாற்று யோசனை, மாற்று நபர் வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நாள் இந்த நாள் உங்களுக்கு இன்று. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நட்பின் அருமை இன்று உங்களுக்கு புரியும். சொந்தங்களின் மகிமை இன்று உங்களுக்கு புரியும். அந்த அளவுக்கு உங்களை சந்தோஷப்படுத்தும் நிகழ்ச்சி நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகளில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. தேவையற்ற விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சில பிரச்சனைகளை தீர்க்க முடியா ஒரு சில பிரச்சனைகளை இன்று நீங்கள் தீர்த்து வைப்பீர்கள். உங்களது முயற்சி, உங்களது செயல்கள் வெற்றியை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கஷ்டம் அதிகமாக காட்டுகிறது. உங்களுக்கு வந்து சேர வேண்டியதை நீங்கள் பெற்றுக்கொள்ள சற்று கூடுதல் கஷ்டம் இன்று தேவைப்படுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் உண்டு. ஒரு உயர்ந்த இடம் இன்று உங்களுக்கு கண்டிப்பாய் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் கனவு அநேகமாக அது நிலம், வீடு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். அந்த கனவு இன்று நல்லபடியாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையை தோற்றுவிக்கும் நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டியதை பெறுவதற்கே சற்று கூடுதல் கஷ்டம் காட்டுகிறது. எதிர்த்தார் போல் வந்துவிட்டது. நீங்களும் கையை நீட்டி விட்டீர்கள். கொடுப்பதற்கு கொஞ்சம் தாமதம் ஆகிறது. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை காட்டும் நாள். நினைத்தது நடந்தது என்று இருக்கிறது இன்று. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகப்படியான உழைப்பு இன்று தேவை. நீங்கள் நினைத்த காரியம் முடிய அதிகப்படியான உழைப்பு இன்று கண்டிப்பாக தேவைப்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். குரலில் பேச்சில் உறுதி, செயலில் தீர்க்கம். இன்று நீங்கள் எதை செய்தாலும் அந்த செயல்களால் பெருமைப்படுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் இனிமையாக நீங்கள் பேச வேண்டும். கண்டிப்பாக இன்று நீங்கள் இனிமையாக மட்டும்தான் பேச வேண்டும். இதில் கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் தைரியத்தை மெச்சியே ஆக வேண்டும். கரணம் தப்பினால் மரணம் என்ற நிலையில் துணிந்து ஒரு காரியம் செய்து அந்த காரியத்தில் வெற்றி. பாராட்டுக்கு உரிய நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் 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 என ஓயாது நிறைந்த தடைகள் வருகின்றன. இந்த தடைகளையெல்லாம் இன்று நீங்கள் தாண்டியாக வேண்டும். கூடுதல் கஷ்டம் உண்டு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவைப்பட்டாலே ஒழிய செலவு செய்வதை தவிர்த்தல் இன்று உங்களுக்கு நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சுப செலவு ஆகும் நாள். செய்யும் செலவால் மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு, அபிரிதமான லாபம் உண்டு. நீங்களே எதிர்பாரா லாபம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.